வணக்கம், mindpowerhealerramu கோவையிலிருந்து பேசுகிறேன். இறைசக்திக்கு நன்றி. கோவை சிரிப்பு யோகா சங்கம் நடத்தும் லாப்டர் யோகா பயிற்சி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அது என்னங்க மகிழ்ச்சி? இந்த மகிழ்ச்சி தேவையா? இந்த மகிழ்ச்சியை எப்படி உருவாக்குவது? உங்களுக்கு மகிழ்ச்சி வந்துவிட்டால் உங்கள் உடலில் ஒரு மாயாஜாலங்கள் நடக்கும். நாம் நினைக்கிறோம், ஒரு நோயை எப்படி குணப்படுத்த வேண்டும், ஒரு நோயை எப்படி குணப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். ஆனால் அது முடியல. ஏன்? ஏங்க தெரியலைங்க, புரியல. அதுதான் காரணம். உடல் ரீதியாக, மன ரீதியாக அல்லது பல பிரச்சனைகள், குடும்பத்தில் பல பிரச்சனைகள், நம்மை சுற்றி இருப்பவர்கள் பல பல பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே தான் இருக்கிறார்கள். அது மட்டுமா, தொழிலில் பிரச்சனை, இப்படி நிறைய பழைய பிரச்சனைகள் நம்ம மனதில் ஓடிக்கொண்டே தான் இருக்கிறது, அதாவது உருவாகிக்கொண்டே தான் இருக்கிறது. இதற்கு யார் காரணம் என்று பார்த்தால் அதற்கு நம்ம தாங்க காரணம். முதலில் இதனை வந்து உள்வாங்க வேண்டும். அதற்கு நாமே பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். முதல் நமது எண்ணத்தை வந்து ஆராய வேண்டும். முதல் நமது எண்ணத்தை ஆராய்ந்தீங்கன்னா போதும். நமது எண்ணங்கள் அதிகமாக நேர்மறை சிந்தனைகளை வருகிறதா அல்லது எதிர்மறை சிந்தனைகள் வருகிறதா என்று ஆராய வேண்டும். அப்போ தாங்க ஒரு மாற்றம் அங்கே ஏற்படும். அப்போ மாற்றம் அங்கே ஏற்படும் பொழுது நல்ல நல்ல பாசிட்டிவான சிந்தனைகள் உருவாக்குங்கள். அப்போதாங்க நமது உடல்ல பாசிட்டிவான அதிர்வலைகள் உருவாகும். எதை நினைக்கிறோமோ அதுதாங்க நடக்கும். எதை விதைக்கிறோமோ அதுதானே முளைக்கும். அப்ப நம்மால நிச்சயமாக மாற்ற முடியும். அப்ப மாற்றம் ஒன்று அங்கே நிகழ வேண்டும். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டும்? எண்ணம், சொல், செயல், இதை மாற்ற வேண்டும், இதை உருவாக்க வேண்டும். அப்ப அங்கே ஒரு மாற்றம் இயல்பாகவே நிகழும். அப்ப நம்ம வாழ்க்கையில மாற்ற முடியுங்க. சாதிக்க வேண்டும் என்றால் மாற்றம் தேவை. நாம் தாங்க மாற்றத்தை உருவாக்க வேண்டும். இதனை எங்கே போய் தொடங்குவது, இந்த மாற்றத்தை எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாற்றத்தை நமது ஆழ் மனதில் தொடங்க வேண்டும். அதாவது சப்கான்சியஸ் மைண்டில் தொடங்க வேண்டும். இந்த மாற்றம் தானாக மாற வேண்டும். அப்ப இந்த மாற்றம் தானாக மாற வேண்டும் என்றால் அதற்கான பயிற்சி தாங்க one day workshop laughter yoga, அதாவது சிரிப்பு யோகா. இந்த சிரிப்பு யோகா என்பது, இந்த சிரிப்பு யோகா என்னதுங்களா பண்ணும்? ஆழ் மனதில் மகிழ்ச்சியை உருவாக்கும். இந்த மகிழ்ச்சி என்பது நமது வாழ்க்கையை பல மடங்காக மாற்றிவிடும். குறிப்பாக சொன்னால் பல பல மருத்துவத்தை நம்ம பார்த்திருக்கலாம், பல மருந்துகளை உட்கொண்டிருக்கலாம். அதிலெல்லாம் தீர்க்க முடியாத நோய்களை இந்த லாப்டர் யோகாவில் நிரந்தரமாகவே குணமாகும்.
மகிழ்ச்சியை உருவாக்கும் இந்த laughteryoga. சிரிப்பு என்பது ஆழ் மனதின் சாவி. மகிழ்ச்சி என்பது ஆரோக்கியத்திற்கும் சாவி. உடல், மனம், ஆன்மா, உயிர் அனைத்தும் இந்த சிரிப்பை தாங்க விரும்புது. அப்படி சிரிப்புல என்னதாங்க இருக்கு? வாங்க வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். லாஃப்டர் யோகாவின் பயிற்சியின் கண்ணோட்டம், energy exchange, joy of giving, laughter yoga, laughter meditation, secret laughter yoga, fun game, gibberish meditation, சிரிப்பின் மந்திரங்கள், லாஃப்டர் டான்ஸ், ஆழ் மனதில் உள்ள கர்மாவை அகற்றும் பயிற்சி, happiness ப்ரோக்ராம், அதிகமாக மகிழ்ச்சி எப்படி வரவழைப்பது, அப்போதாங்க எப்படி நோய்களை நாமே தீர்க்க முடியும், இவையெல்லாம் கற்றுத்தருகிறோம். இவை அனைத்தும் நம்ம கோவை மாநகரில் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை. இதற்கான கட்டணம் just thousand five hundred only. இடம் hotel Mangala international, Nehru street, Ramnagar, Coimbatore. Thank you, thank you, thank you.